Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பீர்க்கங்காயில் சாம்பார் வச்சுட்டு அப்படியே சட்னியும் செஞ்சிட போகிறோம். இப்போ நம்ம வந்து ஒரே டைமில் வந்து ரெண்டுமே செஞ்சிடலாம். மதியானம் லஞ்சுக்கு சாம்பார் வச்சிடலாம், காலையில் டிஃபனுக்கு சட்னி வச்சிடலாம். நமக்கு இருக்கிற இப்போ அவசரத்துக்கு இந்த மாதிரி ஸ்கூலுக்கு அனுப்புறது இல்லை ஆஃபீஸ்க்கு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக அந்த மாதிரி பண்ணிடலாம். டூ இன் ஒன் மாதிரி தாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பீர்க்கங்காயில் சாம்பார் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இது ரேஷன் பருப்பு தான் நாங்கள் எடுத்திருக்கோங்க. இதை வந்து கடைகளுக்கு கீரை போட்டு கடையிறதுக்கெல்லாம் இந்த ரேஷன் பருப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவுமே ரொம்ப க்ளீனாக நல்லா இருந்தது இந்த பருப்பு. அதை நான் கழுவி எடுத்திருக்கேன். அது கூட பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, பீர்க்கங்காவை தோல் சீவிட்டு அப்படியே அந்த உள்ளே இருக்கிறத விதை இருந்தால் மட்டும் எடுத்துருங்க. நான் இதை வந்து நல்லா பிஞ்சியாக தான் இருந்தது, அதனால் அப்படியே சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம அதுக்கு கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயம். பெருங்காயம் போடும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. கொஞ்சம் பெருங்காயம், இப்போவே கொஞ்சமாக ஒரு சின்ன சைஸ் அளவு புளி சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து குழம்பு கெடாமல் இருக்கும். அதுக்காக தான் அது எல்லாமே சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு மூணு விசில் வேக விட்டுருங்களேன். சூப்பராக நல்லா பஞ்சு போல் வெந்துடும். பருப்பு நல்லா ஊறி இருந்துச்சுன்னா நம்ம ரெண்டு விசில் கூட விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா கடைஞ்சி அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கறிவேப்பிலை மட்டும் போதும். நீங்கள் வேணால் காஞ்ச மிளகா கிள்ளி கூட சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே கொஞ்சம் பெருங்காயம் போட்டு அப்படியே நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பில் நம்ம உள்ளே சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், அப்படி இல்லைன்னா நான் கடையில் வாங்கின குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். அந்த சாம்பார் பொடி எனக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால அதை நான் போட்டேன். போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு அப்படியே கொத்தமல்லி தூவி இறக்கணுன்னு வச்சிங்களேன், செம சூப்பராக நல்லா வாசனையாக நல்லாயிருக்குங்க. இதுக்கு சூடான இட்லி சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த தோல் இருக்குது இல்லைங்களா, பீர்க்கங்காய் தோல், அதில் வச்சு நம்ம துவையல் இல்லைனா சட்னி ஏதாச்சும் பண்ணிடலாம். நாம் எப்போ இப்போ சட்னி தான் பண்ண போகிறேன். கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டதுக்கப்புறமா ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். அப்போது சட்னிக்கு நல்லாயிருக்கும். நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் பூண்டு எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். துவையல்னால் கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். சட்னினா கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். எது எப்படி வேணாலும் நம்ம இஷ்டம்தான், நம்ம அரைக்கிறது பொறுத்து தான் இருக்குது. கொஞ்சமாக வந்து கறிவேப்பிலை சேர்த்துருக்கேன். நம்ம எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்தோம்னாலுமே வந்து குழந்தைங்க மேக்ஸிமம் கறிவேப்பிலை சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்றுத்துல வந்து கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு முடி எல்லாம் இந்த கொட்டுறது க நல்லா வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் முடி நல்லாவும் வளரும். க கருப்பாக அந்த மாதிரியெல்லாம் நல்லா வளரும். அதுக்கப்புறமா வந்து இந்த பீர்க்கங்காய் தோலை நான் வந்து நல்லா அலசி இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டேன். அதையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக வந்து தேங்காய், புளி இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஆற விட்டு உப்பு போட்டு அரைச்சிட்டோம்னா நம்ம வந்து சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த பீர்க்கங்காய் வந்து நம்ம வீட்டில் வளர்க்கும் போது அது பெருசாக நல்லா முத்திடுச்சுன்னா அதை வந்து தூக்கி போடாமல் அது நல்லா காய வச்சு எடுத்தோம்னா நம்ம வந்து குளிக்கும் போது ஸ்க்ரப்பராக கூட யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து பிளாஸ்டிக்கில் அந்த நார் மாதிரி வாங்கி குளிக்காமல் நம்ம அந்த பீர்க்கங்காய் நாரில் நம்ம குளித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கும். எந்த ஒரு ஸ்கின்னு டேமேஜ் ஆகாது, ஸ்கின் அலர்ஜி எதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து பீர்க்கங்காய் செடி போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்க்ரப்பு வர வரைக்கும் ஒரு பீர்க்கங்காய் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முத்துனதுக்கு அப்புறமா தான் அதை எடுக்க முடியும். இப்போ சட்னி அரைச்சாச்சு. சுபாக்கு வந்து நான் ஊட்டி விட போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.